நம்ம ஏற்கனவே வந்து திருவண்ணாமலை பற்றி பார்த்துருந்தோம். திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்க வராங்க, அதெல்லாம் அடுத்த கதை. ஆனால் நம்ம என்ன பார்த்தோம், திருவண்ணாமலையில் வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த திருவண்ணாமலை ஏரியாவுக்கு வந்து ஒரு பஸ் ஒன்று வருது. ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு விழுப்புரத்துலேருந்தோ இல்லை ஒசூர்லேருந்தோ இல்லை கர்நாடகாவிலேருந்தோ வருது. அந்த பஸ்ஸு வந்து என்ன பண்ணியிருக்கணும், திருவண்ணாமலைன்னு தான் போடணும். அங்கே திருப்பதி டு திருவண்ணாமலை, விழுப்புரம் டு திருவண்ணாமலை, இப்படி தான் போடணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருவண்ணாமலை பேர் எடுத்துட்டு அருணாச்சலம், அருணாச்சலா அப்படின்ட்டு ஏற்கனவே போட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏற்கனவே யாரும் பார்க்கணுன்னா போய் பாருங்கள். இந்த வீடியோவில் அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே பண்ண விஷயமும் தமிழ்நாடு அரசு சம்மந்தமான விஷயந்தான். அதுக்கு வந்து சேகர்பாபு அவர்கள் விளக்கம் கொடுப்பாரா, யார் விளக்கம் கொடுப்பாரு தெரியாமல் நம்ம சுற்றிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் அதையும் தாண்டி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா வந்து, நம்ம வந்து ஒரு பஸ்ஸில் போகிறோம். அது என்ன பஸ்ஸுப்பா? தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸுப்பா, Tamilnadu government bus, Tamil Nadu அரசு பஸ்ஸு ப இல்லை போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்கிறோம். திடீர்னு இப்போ ரீசண்டாக வந்து நான் வந்து நிறைய இடத்துல பார்த்தேன், அரசு போக்குவரத்து கழகம் சேலம், அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், அரசு போக்குவரத்து கழகம் மதுரை. என்ன புரியல? அரசு என்ன அரசு, எந்த அரசு, மத்திய அரசா மாநில அரசா, என்ன அரசு? அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, திருநெல்வேலி, சேலம். இது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேதுங்க. இது என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எல்லா பஸ்லேயும் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. நீங்கள் பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சில பஸ்ஸில் இன்னும் இருக்குதா என்னன்னு தெரியல. பட் நான் பார்த்தது எல்லாமே இப்போ எல்லாம் புது பஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் பெயர் மாற்றம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெயர் மாற்றம் எதற்கு, எதுக்கு? ஏற்கனவே மெட்ராஸ் மெட்ராஸ் அப்படின்றது சென்னைன்னு மாற்றுனீங்க. சரி, ஒரு சில பல விஷயம் இருந்தது. மெட்ராஸ் ஒரு மாகாணமாக இருந்துச்சு, அது இப்போ வந்து அப்படி சொல்ல முடியாது, சென்னைன்னு மட்டும் சொல்லிக்கலாம்னு சொன்னீங்க. சரி, ஓகேப்பா. இப்போ அது மாதிரி இந்த விஷயத்துக்கு எதுக்கு தமிழ்நாடு அப்படி ஒரு சொல்லணும் போதே ஒரு இது இருக்குது. ஏற்கனவே எல்லாரும் பேசியிருக்கோம் தமிழ்நாடுக்கு ஆதரவாக, அந்த பேருக்கு ஆதரவாக. இந்த மாதிரி டைமில் தமிழ்நாடு பேர் இந்த பஸ்ஸில் இருந்தால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாருக்கு பிரச்சனை முதல்ல அது தெரியணும். தமிழக அரசு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் யாருக்கு பிரச்சனை? இதை ஏன் சேஞ்ச் பண்ணணும், என்ன காரணம் இருக்குன்னு தெரியணும். இது என்னன்னே தெரியாமல் ஏன் மாற்றணும்? அரசு போக்குவரத்து கழகம் சென்னை, மதுரை, விழுப்புரம், திருநெல்வேலி, தேனி, கம்பம் எதுக்கு மாற்றணும்? தமிழ்நாடுன்ற பேரை எதுக்கு எடுத்தீங்க அப்படின்ற விளக்கத்தை வந்து உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை யாரும் அரசு துறையை பார்க்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு தெரியாமல் தான் நான் கேட்குறோம், தெரிஞ்சுன்னு நான் கேட்கல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறைன்றதை ஏன் பேர் மாற்றம் பண்ணி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மாறுறீங்க? இதில் என்ன சேஞ்ச் இருக்குது? தமிழ்நாடுன்ற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கலன்னு மாற்றிருக்கீங்களா? இல்லை அதுக்கு பின்புலம் வந்து இல்லை இல்லைப்பா அதெல்லாம் எங்களுக்கு காரணம் கிடையாதுப்பா, தமிழ்நாடு பிடிக்காம எப்படிப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை வந்து வேறு எதனா காரணம் வச்சுருக்கீங்களா? இல்லை வேறு யாருன்னா வந்து தமிழ்நாடுன்ற வார்த்தையை நான் வந்து தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடாது. இப்போ தமிழ்நாடுன்ற வார்த்தை தமிழ்நாட்டில் பார்க்காம வேறு எங்கே பார்ப்பீங்க? இதெல்லாம் சரியான விளக்கம் கொடுக்குங்க யாருன்னா இருந்தீங்கன்னா. ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி வந்து செந்தமிழ் சீமான் ஏற்கனவே திருவண்ணாமலையை பற்றியும் அதை சுற்றி தெலுங்கர்கள் இருக்கிறத பற்றியும் கேட்டிருந்தாரு. அதுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி பிபிசி தமிழில் வந்து ஒரு பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒன்று விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அதையும் பாருங்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி இருக்கிற வந்து ரமண மகரிஷி போ போல் இருக்க ஆசிரமம் அவங்களும் அந்த மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களை வந்து பரப்புரை செய்கிறாங்க. நல்ல விஷயந்தான். பரப்புரை செய்யும் போது அதில் வந்து சில தெலுங்கர்கள் வந்து இந்த இதை கேட்டு ஆன்மீகத்தில் ஈடுபாடு பண்ணி அவங்க வந்து அவங்க ஊர்லலாம் சொல்கிறாங்க, அப்பா இதுமாரி இதுமாதிரி திருவண்ணாமலையில் வந்து ஆனால் அருணாச்சலேஸ்வரர் இருக்கார் அப்படிலாம் சொல்லும் போது அவங்கெல்லாம் பக்தியில் வந்து இங்கே வராங்க, இங்கே வா வராங்க போகிறாங்க, எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் இங்கே குடியே பிறந்திருக்காங்க. அங்கேருந்து இங்கே வீடு காலி பண்ண நிம்மதிக்காக, ஒரு ஆன்மீகத்துக்காக, ஒரு மன நிம்மதிக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. எதுவுமே வேணான்னு சொல்லுங்கள், எல்லாமே சந்தோஷம். எல்லா ஊரும் நம்ம ஊர் தான், நம்ம எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். நான் இப்போ என்ன கேட்க வரேன்னா, நம்ம உடனே நம்ம நீங்களாம் அங்கே போனீங்கன்னா என்ன ஆகும், அதெல்லாம் வேணாம். இதே மாதிரி நம்ம அங்கே போனால் அவங்களும் அந்த மாதிரி இருக்காங்களான்னு நம்மளை நாமே கேட்டுக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க, பட் ஆனால் ரொம்ப ரேர் கேஸ் இடத்துல பிரச்சனைகள் நடக்குது. அந்த டாப்பிக்கே நமக்கு தேவையே கிடையாது. இப்போ நம்ம வர டாபிக் வந்து என்னென்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து எப்படி வந்து அரசு போக்குவரத்து கழகமாக ஆச்சுன்ற விளக்கம் வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியும், இல்லை இந்த வீடியோ மூலியமாக தான் தெரியுது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி சில கேள்விகள் நம்ம கேட்க முடியுது, பட் என்ன பதில் கிடைக்காது. பதில் கிடைச்சா நல்லாயிருக்கும். உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள்.